CBI களமிறங்குவதற்குள் கரூரில் நடந்த அதிர்ச்சி சம்பவம். அழிக்கப்பட்ட முக்கிய தடயங்கள். SID ஒரு நபர் ஆணையம் ஏற்படுத்திய பரபரப்பு. வணக்கம் நண்பர்களே. கரூரில் விஜய் பிரச்சாரத்தில் 41 பேர் உயிரிழந்த சம்பவம் தற்போது அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக தமிழக முதலமைச்சர் mk.stalin இந்த வழக்கை தாங்களே விசாரித்து முடித்துவிட வேண்டும் என்று திட்டமிட்டார். அதற்காகவே ராவோடு ராவாக பிரேத பரிசோதனை நடத்தி அடுத்த நாளே அருணா ஜெகதீசனின் ஒரு நபர் ஆணையத்தை விசாரிக்குமாறு களமிறங்கினார். அதோடு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் மூலமாக SID புலனாய்வு குழுவை நியமித்தார். ஆனால் இப்படி mk.stalin தடாலடியாக இறங்கிய போதும் இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு சென்றதை அடுத்து அப்படியே தலைகீழாக மாறிவிட்டது. குறிப்பாக எந்த CBI தமிழ்நாட்டுக்குள் வரவிடவே கூடாது என்று mk.stalin நினைத்தாரோ அந்த CBIயே தமிழ்நாட்டுக்குள் வந்து விசாரணை நடத்துவதற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்டுவிட்டது. இதையடுத்து தமிழக அரசு சார்பில் நாங்கள் இந்த வழக்கை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம், அதனால் CBI விசாரணை தேவையில்லை என்று திமுக வழக்கறிஞர்கள் வாதாடிய போதும் அதற்கு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் ஒத்துக்கொள்ளவில்லை. அதோடு இந்த வழக்கை விசாரிப்பதில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த IPS அதிகாரிகள் கூட இடம்பெறக்கூடாது என்றும் அவர்கள் திட்டவட்டமாக கூறிவிட்டார்கள். இதனால் karur சம்பவத்தில் தமிழக வெற்றிக் கழகம் நினைத்தது போன்று CBI விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. ஆனால் இப்படி தாங்கள் எவ்வளவோ தடுத்தும் அதை ஏற்றுக்கொள்ளாமல் CBI உச்சநீதிமன்றம் களமிறக்கிவிட்டதால் mk.stalin கடும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். குறிப்பாக கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்தார்கள் என்று சொல்லப்பட்டாலும் இந்த கூட்ட நெரிசல் எப்படி ஏற்பட்டது, இதன் பின்னணியில் ஏதேனும் அசம்பாவிதங்கள் நிகழ்த்தப்பட்டதா என்கிற சந்தேகம்தான் தற்போது அனைவருக்கும் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் திமுகவின் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி karur காவல்துறையை தனது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு தங்களுக்கு எதிரான வேலைகளில் ஈடுபட்டதாக கூறிக்கொண்டு வருகிறார்கள். அதோடு கூட்டத்திற்குள் குண்டர்கள் நுழைந்ததாகவும் கூறுகிறார்கள். இப்படி பலதரப்பட்ட குற்றச்சாட்டுகளை அவர்கள் முன்வைத்து வருவதால் இதில் செந்தில் பாலாஜிக்கும் காவல்துறைக்கும் சிக்கல் வருவதற்கு அதிக வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதற்கேற்ப இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தாரும் இதன் பின்னணியில் சதிவேலை நடந்துள்ளது என்று தொடர்ந்து கூறி வருவதால் CBI விசாரணையில் பல திடுக்கிடும் ஆதாரங்கள் வெளியாகும் என்பது தெரிய வந்துள்ளது. ஆனால் CBI அதிகாரிகள் விசாரணை நடத்தினாலும் முக்கிய ஆதாரங்களை அவர்கள் கண்டுபிடித்துவிடக் கூடாது என்பதற்கான வேலைகள் தற்போது நடைபெற்று வருவதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது CBI அதிகாரிகள் கரூரில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் மற்றும் பொதுமக்களை சந்திப்பதற்கு முன்பே தமிழக அரசு சார்பில் இறக்கிவிடப்பட்ட ஒரு நபர் ஆணையமும் உயர்நீதிமன்றம் களமிறக்கிய SID குழுவும் ஏற்கனவே தங்களது புலனாய்வு செய்து வந்தார்கள். ஆனால் இப்போது CBI தான் விசாரிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்டுவிட்டதோடு ஒரு நபர் ஆணையமும் SIDயும் தாங்கள் சேகரித்த ஆதாரங்களை CBIயிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று நீதிபதிகள் உத்தரவு போட்டுள்ளார்கள். ஆனால் இப்போது பார்த்தால் தாங்கள் இந்த சம்பவத்தில் கண்டுபிடித்த முக்கிய தடயங்களை அவர்கள் எரித்து அழித்து வருவதாக கரூரிலிருந்து பரபரப்பு செய்திகள் வெளியாகியுள்ளன.
அதாவது SID புலனாய்வு குழுவினர் தாங்கள் திரட்டிய ஆதாரங்களை 50 GB பென்டிரைவில் சேகரித்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் கரூரில் தங்களது அலுவலகத்தை காலி பண்ணிய போது அந்த பென்டிரைவை தூக்கி எறிந்துவிட்டு சென்றுள்ளார்கள். அதோடு பல முக்கிய தடயங்களையும் அவர்கள் எரித்துள்ளார்களாம். இதன் காரணமாக CBI இதன் பின்னணியில் உள்ள முக்கிய ஆதாரங்களை கைப்பற்றிவிடக் கூடாது என்பதற்கான வேலைகளில் SID ஈடுபட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. அதேபோல் ஒரு நபர் ஆணையமும் முக்கியத்துவம் வாய்ந்த எந்த ஒரு தகவலையும் CBI அதிகாரிகளிடத்தில் கொடுக்கவில்லையாம். குறிப்பாக இந்த இரண்டு ஆணையமும் தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளது என்பதால் தாங்கள் கொடுக்கும் ஆதாரங்கள் மூலம் அவர்கள் திமுக அரசுக்கு செக் வைத்துவிடக் கூடாது என்பதற்காகவே இந்த ஆதாரங்களை இவர்கள் அழித்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக இந்த வேலைகள் அனைத்தையும் முன்னாள் அமைச்சரான செந்தில் பாலாஜி செய்து வருவதாகவும் கூறுகிறார்கள். தற்போது செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவி இல்லை என்றாலும் கூட அவரை முக்கிய இடத்தில் திமுக வைத்திருக்கிறது. அதன் காரணமாகவே karur காவல்துறையும் செந்தில் பாலாஜியின் கட்டுப்பாட்டில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் SID குழு மற்றும் ஒரு நபர் ஆணையம் கரூரில் களமிறங்கியதுமே செந்தில் பாலாஜி கொடுத்த தகவல் அடிப்படையிலேயே அவர்களும் விசாரணை நடத்தியுள்ளார்கள். திமுகவுக்கு சாதகமாக இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த இரண்டு ஆணையமும் செயல்பட்டு வந்திருக்கிறது. இந்த நேரத்தில் தான் தற்போது CBI களமிறங்கி இருப்பதால் தங்களது செயல்பாடு நடுநிலையாக இல்லை, திமுகவுக்கு ஆதரவாக தமிழக வெற்றிக் கழகத்தை சிக்க வைக்க வேண்டும் என்கிற கோணத்திலேயே நடத்தப்பட்டது என்பதை அவர்கள் கண்டறிந்துவிட்டால் அது குறித்த தகவலை உச்சநீதிமன்றத்திற்கு கொடுத்து இதன் பின்னணியில் திமுக தான் சதி செய்திருக்கிறது என்பது போன்று சித்தரித்து விடுவார்கள் என்பதற்காகவே தாங்கள் கண்டுபிடித்த அனைத்து ஆதாரங்களையும் இந்த இரண்டு ஆணையமும் எரித்து அழித்து விட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முக்கியமாக கரூரில் வேலுச்சாமிபுரத்தில் நடந்த பிரச்சாரத்துக்கு பிறகு அந்த பகுதியில் பொதுமக்களின் காலணிகள், உடைகள், கட்சி கொடிகள் என அனைத்துமே அப்படியே போடப்பட்டிருந்த நிலையில் தற்போது CBI களமிறங்குகிறார்கள் என்பதால் அதையெல்லாம் karur காவல்துறை அப்புறப்படுத்துகிறது. அதன் மூலம் அவர்கள் ஏதேனும் ஆதாரங்களை கண்டுபிடித்துவிடக் கூடாது என்கிற அடிப்படையில் இது நடப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு இந்த விசாரணையை தங்களுக்கு சாதகமாக முடிக்க mk.stalin திட்டமிட்டிருந்த நிலையில் தற்போது CBI களமிறங்கி இருப்பதால் எந்த ஒரு ஆதாரமும் திமுகவுக்கு எதிராக திருப்பிவிடக் கூடாது என்கிற கோணத்தில் தற்போது karur காவல்துறை மட்டுமின்றி செந்தில் பாலாஜியை mk.stalin களத்தில் இறக்கியிருப்பதாகவும் அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. இப்படி தமிழக அரசு CBI விசாரணைக்கு எதிராக இருக்கும் நிலையில் உச்சநீதிமன்றமோ இந்த விசாரணையை CBI நடத்தும் போது அவர்கள் கேட்கும் உதவிகளை தமிழக அரசு செய்து கொடுக்க வேண்டும் என்று உத்தரவு போட்டுள்ளது. ஆனால் இங்கு நடப்பதை பார்க்கும்போது CBI அதிகாரிகளுக்கு தமிழக காவல்துறையினர் ஒத்துழைப்பு கொடுக்காமல் அவர்களுக்கு எதிராக செயல்படுவார்கள் என்பது போலவே தெரிகிறது. அதனால் இந்த விவகாரத்தில் அடுத்தடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செய்தி, திமுக கொடுத்த உருட்டுக்கடை அல்வா, எடப்பாடி பழனிசாமி ஏற்படுத்திய பரபரப்பு.
2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருப்பதால் எதிர்க்கட்சியான அதிமுக திமுகவுக்கு எதிராக அதிரடியான வியூகங்களை தீட்டி பிரச்சாரம் செய்து வருகிறது. இந்த நிலையில் இன்று சட்டசபைக்கு வந்த அதிமுக எம்எல்ஏக்கள் இருமல் மருந்து விவகாரம் தொடர்பாக கவனம் ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தார்கள். அதையடுத்து சில கேள்விகளை எடப்பாடி பழனிசாமி கேட்டார். பின்னர் அவர் மீடியாக்களை சந்தித்த போது அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள் என்று சொன்னவர் ஒரு அல்வா கவரையும் கொடுத்தார். அந்த கவரில் திமுகவின் உருட்டுக்கடை அல்வா என்று அச்சிடப்பட்டிருந்தது. அது மட்டுமின்றி மாதந்தோறும் மின் கட்டணம் வசூலிக்கப்படும் என்ற வாக்குறுதி குறித்து கேள்வி எழுப்பினார். அதையடுத்து கடந்த 2021ஆம் ஆண்டு தீபாவளியின் போது 525 வாக்குறுதிகளை வெளியிட்டார் mk.stalin. அதில் 10% கூட அவர் நிறைவேற்றவில்லை. வாக்குறுதியை நிறைவேற்றாமல் தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் அல்வா கொடுத்து விட்டார் என்று சொன்னவர் காலி அல்வா பாக்கெட்டுகளை அனைவரிடத்திலும் கொடுத்தார். இது திமுக அரசியலில் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக கடந்த சட்டசபை கூட்டத்தொடரின் போது கருப்பு பேட்ஜ் அணிந்து சட்டசபைக்கு வந்த அதிமுக எம்எல்ஏக்கள் கிட்னி திருட்டை வெளிப்படுத்தும் வகையில் கிட்னிகள் ஜாக்கிரதை என்ற ஸ்டிக்கரை ஒட்டி சட்டசபைக்கு வந்து பரபரப்பை ஏற்படுத்தினார்கள். இந்த நிலையில் இன்று வாக்குறுதிகளை கொடுத்து தமிழ்நாட்டு மக்களை mk.stalin ஏமாற்றிவிட்டதை வெளிப்படுத்தும் வகையில் உருட்டுக்கடை அல்வா என்று அச்சிடப்பட்ட கவரை காண்பித்து அடுத்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். ஏற்கனவே தமிழகம் முழுக்க சென்று மக்களை சந்தித்து திமுகவுக்கு எதிரான பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரும் எடப்பாடி பழனிசாமி mk.stalin கொடுத்த வாக்குறுதிகள் குறித்து இதுபோன்ற பரபரப்பை ஏற்படுத்தி திமுகவுக்கு அடுத்தடுத்த அதிர்ச்சிகளை கொடுத்து கொண்டு வருகிறார். அதிலும் karur சம்பவத்துக்கு எதிராக கருப்பு பேட்ச், கிட்னிகள் ஜாக்கிரதை ஸ்டிக்கர் ஆகியவற்றை தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள இந்த திமுகவின் உருட்டுக்கடை அல்வா பிரச்சாரம் திமுக தரப்புக்கு புதிய அதிர்ச்சியை கொடுக்கும் விதமாக அமைந்துள்ளது.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைவதற்கு வாய்ப்பே இல்லை சொல்கிறார் டிடிவி தினகரன். கடந்த மக்களவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த டிடிவி தினகரன் தற்போது எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்தி பாஜக சட்டமன்ற தேர்தலை சந்திக்கப் போவதாக சொல்லிக் கொண்டு வருவதால் இந்த கூட்டணியிலிருந்து வெளியேறியிருக்கிறார். அதோடு கடந்த காலங்களில் திமுகவை கடுமையாக எதிர்த்து வந்த அவர் தற்போது மு.க. ஸ்டாலின் செயல்பாட்டை பெருமையாகவும் பேசத் தொடங்கியிருக்கிறார். இதன் காரணமாகவே ஒருவேளை சட்டமன்ற தேர்தலில் திமுக பக்கம் டிடிவி தினகரன் சாய்ந்து விடுவாரோ என்கிற சந்தேகங்களையும் ஏற்படுத்தி வருகிறது. மேலும் தமிழக பாஜக தலைவரான நயினார் நாகேந்திரன் எடப்பாடி பழனிசாமி தான் எங்களது முதலமைச்சர் வேட்பாளர் என்று கூறுவதையும் அவர் விமர்சித்துள்ளார். அது குறித்து டிடிவி தினகரன் கூறுகையில், மீண்டும் தான் முதலமைச்சராகி விடலாம் என்று எடப்பாடி பழனிசாமி திட்டம் போடுகிறார். ஆனால் அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. எடப்பாடி பழனிசாமியை தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். கடந்த முறை அவர் முதலமைச்சர் ஆனது கூட அம்மா ஜெயலலிதா இறந்ததினால் நாங்கள் அவரை முதலமைச்சராக்கினோம். இல்லையென்றால் அவரெல்லாம் தமிழ்நாட்டில் எந்த காலத்திலும் முதலமைச்சர் ஆகியிருக்க முடியாது என்றும் கூறியிருக்கிறார் டிடிவி தினகரன்.